ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru mangala யோகம்னா என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வருது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. முப்பத்தி ஐந்து நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில, அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த guru mangala யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், sathayam, poorattathi நட்சத்திரம். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த guru mangala yogam அதிகப்படியான பலனை கொடுக்கும். ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரம் அவிட்டம் இருக்கு, குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் இருக்கு. இந்த கும்பராசிக்கு மூணாம் அதிபதி பத்தாம் அதிபதி செவ்வாய், இந்த கும்பராசிக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி லாபாதிபதி guru. இந்த இரண்டும் சேர்க்கை பெறுது. குருவுடைய பார்வையில் செவ்வாய். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ பயங்கரமான குழப்பமான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கு. நிறைய பேருக்கு வேலையில வேலை இருக்கு, ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன், பிரச்சனை, தேவையில்லாத ஒரு மனசு கஷ்டம், தேவையில்லாத சில அவமானங்கள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போதே ஏதாவது ஒரு பிரச்சனை, வேலையிலேருந்து அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள். அதுவும் முக்கியமாக கும்பராசியில் ஆண்களாக இருக்கீங்க, உங்கள் மேனேஜர் பெண்களாக இருக்காங்கன்னா அவங்க மூலயமா அவமானம். பெண்களாக இருக்கீங்க நீங்கள், உங்கள் மேனேஜர் ஆண்களாக இருக்காங்கன்னா அவங்களால ஏதாவது இடையூறுகள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் தீர்வு தீர்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள செயற்கையாக இந்த guru mangala yogam இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்தாங்களோ ஆஃபீஸில் அவங்கெல்லாம் விலகக்கூடிய நேரம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை தொல்லை பண்ணாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இருக்குது. அந்த குழப்பங்கள்லேருந்து ஒரு நிவர்த்தி இருக்கும், ஒரு மனசு சந்தோஷம் ஏற்படும். பரவாயில்ல, நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது, அதுலேருந்து நம்ம கொஞ்சம் வெளில வந்துட்டோம் அப்படின்னு சோ யோசிக்கக்கூடிய ஒரு நேரம். அதே போல் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. லாஸ்ட்டு ஒரு ஆறு மாசத்துல கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்பு. அது சில பேர் கம்பெனி மூடி இருக்கலாம், சில பேர் நீங்கள் வேண்டான்னு வெளில வந்திருக்கலாம், சில பேருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை மூணு மாசத்துல நீங்கள் வெளில போங்க, ரெண்டு மாசத்துல வெளில போங்கன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையுமே நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வாழ்க்கையில் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, ஏதோ இழந்துட்டோமோ, எங்கேயோ ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்ற யோசனைகள் அதிகமாக இருக்குது. அது நீங்கள் எந்த தவறும் செய்யல, நேரம் சரியில்லாத காரணத்தினால அந்த பிரச்சனை நடக்குது, அவ்வளோதான். அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த முப்பத்தி அஞ்சு நாட்கள்ல அந்த பிரச்சனைக்கான தீர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போதான் நீங்க நம்மளுடைய சுய எண்ணம் என்ன, நம்மளுக்கு சுயமா என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு இப்போதான் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. நம்மளுக்கு ஒரு வேலை இல்லைன்னா என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால இப்போ ஒரு மனநிலை தெளிவாகி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செய்வோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம், அந்த வேலையில நீண்ட நாள் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யலான்ற யோசனைகள் செய்யக்கூடிய, உங்களை மறுபரிசீலனம் செய்யக்கூடிய நேரமாக இந்த கடந்த காலகட்டம் இருந்திருக்கும். அந்த மாற்றம் ஏற்பட்டு இப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அது இங்க இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்த முப்பத்தஞ்சு நாட்கள் நீங்க எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்கும். என்னன்னா கொஞ்சம் குழப்பம் இருக்கும், இந்த இடத்துக்கு போனா திருப்பி ஏதாவது பிரச்சனை வருமானு இருக்கும். அதெல்லாம் யோசிக்காம நீங்க கிடைச்ச வேலையை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு ஆறு மாசத்துல கண்டிப்பா கொடுக்கும். அது தைரியமா செஞ்சுக்கலாம். அதே போல இந்த மகர ராசி அன்பெல்லாம் இருக்கீங்க, கடன் கடன் கடன், தொழில அதிகப்படியான கடன் இப்போ ஆறு மாசத்துல அதிகமாக இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கடன் பிரச்சனைலேருந்து ஒரு டெம்பரவரியான ஒரு ரிலீஃப், இது பர்மனன்ட் ரிலீஃப் கிடையாது, ஒரு டெம்பரவரியான ரிலீஃப் உண்டு. வாய்ப்புகள் வரும், பண வரவுகள் வரும். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா கடன் கட்டுறதுக்கான வழியை பார்க்கணும். நீங்க திருப்பியும் பணம் வருது, நம்ம ஏற்கனவே நஷ்டப்பட்டுட்டோம், திருப்பியும் கொஞ்சம் பணத்தை எடுத்து நம்ம பிஸ்னஸ்ல போட்டு பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா அதுல ஒரு பாதிப்பு இருக்கு. இந்த முப்பத்தஞ்சு நாட்கள் சில சான்சஸ்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும். அதை கொஞ்சம் சேஃபாக கரெக்டாக கையாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசி என்பவர்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும், உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும், பண வரவுகள் வரும், கடன் பிரச்சனைகள் குறையும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. தேவையில்லாம பணம் வருது அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கு, இல்லை நாலு பிஸ்னஸ் சேர்த்து பண்ணலாம், சில இந்த ப்ராடக்ட் ஆட் பண்ணலாம், சில சப்ளை பண்ணி சரியாக பணம் கொடுக்காதவங்களுக்கு கூட சப்ளை பண்ணி நம்ம கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கலாம்லாம் நான் யோசிக்காதீங்க. இந்த குறுக்கு வழியில யோசிச்சு நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு சம்பாதிச்சலாம் நினைச்சீங்கன்னா பிரச்சனைகள் உறுதியாக உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி இந்த சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பண வரவுகள் வரும், உடனே இதுல போட்டால் கொஞ்சம் சம்பாதிச்சிடலாமே அப்படின்லாம் எண்ணங்கள் வரும். தப்பான எண்ணம், அதை மாத்திக்கிங்க, சேஃபா இருங்க. அதே போல கணவன் சம்பந்தமான மனைவி சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து சண்டைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கு. சில பேருக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத அந்நுண்ணியங்கள்லாம் ஏற்பட்டு பிரச்சனைகள்லாம் ஆயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதுல இருந்து சேஞ்ச் ஆகக்கூடிய நேரம். நீங்க உங்க மனைவி மக்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்கள் கூட சேர்ந்து வாழ்வத வாழ்வதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த முப்பத்தஞ்சு நாள்ல ஏற்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உடல்நிலை சம்பந்தமான மனநிலை சம்பந்தமான பாதிப்புகள்ல இருந்து வெளில வர நேரம். இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கக்கூடிய மருத்துவம், நீங்க சாப்பிடக்கூடிய மருந்து உங்களுக்கு நல்லபடியா வேலை செய்யும். அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பாதிப்பு, மன பாதிப்பு உங்களுக்கு குறையும். அதனால ஒரு ஒரு சேஞ்சஸ் வரும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் செய்யறதுக்கு, வேலைக்கு, பிஸ்னஸ்க்கு, இல்லை கணவன் மனைவி பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை கொடுக்கும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல இடம் விற்கிறது, வீடு விற்கிறது செய்து கொள்வது சிறப்பு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறதை கொஞ்சம் தள்ளி வைங்க. அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகள் செய்வது நல்லது. அதே மாதிரி பணம் ஏதாவது வந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகாதீங்க. ஏற்கனவே ஏதாவது ஒரு கடன் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். இல்லை சார் அதெல்லாம் இல்லை சார், எனக்கு கடன்லாம் இல்லை, இப்போ நான் எனக்கு வந்த பணத்தை என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு கோல்டில் ஏதாவது வாங்கி வைக்கிறதுக்கான தருணமாகவும் இருக்குது. ஏன்னா guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் மங்களக்காரகன் கூட சேரும்பொழுது என்னன்னா நிறைய கோல்டு சேர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை சார் எனக்கு கோல்டு வாங்கணும்னு ஆசை இருக்குது, காசு இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த முப்பத்தஞ்சு நாட்டில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்றரை மணிக்கு ஒரு நகை, நகைன்னு சொல்றதை விட ஏதாவது ஒரு தங்கம், ஒரு பொட்டு தங்கமாவது நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வளர்ச்சி உண்டு, மன சந்தோஷம் உண்டு, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த பாதிப்புகள் விழுவதற்கான வாய்ப்புகள் இந்த முப்பத்தஞ்சு நாட்கள்ல இந்த guru mangala yogam ஏற்படுத்த போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா guru செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரக நிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதுல கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்கு. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்க சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி வா இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.